கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த டிவோஷனில் உங்களை சந்திக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாட்களில் ஒரு காரியம், நாம் கடந்து போகிற ஒரு காரியம், நாம் ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு காரியம் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். வாழ்க்கையில் நிறைய தடவை என்னை மட்டும் விட்டுட்டாங்க, என்னை மட்டும் ஒதுக்கிட்டாங்க, இல்லை எனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான ஒரு காரியத்தை கூட எனக்கு தரலை அப்படின்னு சொல்லி நண்பர்கள், சக ஃப்ரெண்ட்ஸு, இல்லை நம்ம கூட இருக்கிறவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நமக்கு கூட அந்த மாதிரி சூழ்நிலைகள் நடந்திருக்கலாம். நான் நியாயமாக தான் நடந்தேன், நான் யாருக்கும் தப்பு பண்ணலையே, ஆனால் எனக்கு தர வேண்டிய, எனக்கு வர வேண்டிய காரியத்தை எனக்கு கொடுக்கலையே. எத்தனை வீடுகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க சொத்து பிரச்சனை, எத்தனை வீடுகளில் எங்கள் மூதாதையர்களுடைய சொத்து எனக்கு வர வேண்டியதை கொடுக்காம என்னை ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பேசுகிறத நம்ம கேட்டிருப்போம். என் பிரியமான சகோதரனே சகோதரியே, ஒன்று சொல்கிறேன், கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. ஒரு உண்மையை சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாவது வருடத்தில் சாரா ரெக்டர் அப்படின்னு ஒரு பெண்மணி, அமெரிக்க தேசத்தில் ஓக்லஹாமாவில் இருந்த ஒரு பெண்மணி, அவர்களுடைய அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிலம், அந்த கொடுக்கப்பட வேண்டிய நிலத்தை பார்த்திங்கன்னா கோர்ட் ஆர்டர் பிரகாரமாக அவர்களுக்கு கொடுத்த அந்த நிலம், பக்கத்தில் இருந்த வெள்ளைக்காரங்கள்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நல்ல செழிப்பான லேண்டை அவங்க எடுத்துக்கொண்டு பேரனா, அதாவது வறண்ட பூமியாக இருந்த அந்த ஒரு நூற்றி அறுபது ஏக்கர் நிலத்தை இந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ உலகத்தின் பார்வையில் பார்க்கும் பொழுது இந்த பேரன் லேண்டை வச்சு என்ன பண்ண போகிறாங்க, அவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டு, மனிதர்களால் ஒதுக்கிவிடப்பட்டு, இதுதான் இந்த ஏதோ கொடுக்குறோங்கிற பேருக்கு கொடுக்கப்பட்டது தான். ஆனால் பாருங்கள், கொஞ்ச நாட்களுக்கு பிறகாக அந்த லேண்டில் ஆயில் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆயில் கண்டுபிடிச்சி she was the first woman, முதல் பெண்மணி, பணக்கார கோடீஸ்வரியாக மில்லினேராக வந்த ஒரு பெண்மணியாக மாற்றப்பட்டார். எதுக்காக இது சொல்கிறேன்னாக்க, when God wants to give you something, nobody can take it away from you. உலகத்தார்கள் பார்க்கலாம், எனக்கு இது கிடைக்கல, எனக்கு தரலை, இதை கொடுக்கல அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறதை ஒருவராலும் பிரிக்க முடியாது, எடுத்துக்கொள்ள முடியாது. வேதத்தில் ஒரு வசனம், சங்கீதம் மூன்றாவது அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள், மூணாவது சங்கீதத்தில் மூணு நாலு வசனம் நீங்கள் வாசிச்சு பார்ப்பீங்களே. ஆனால் ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர்.
நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுக்கிறார். எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. கர்த்தர் தான் நம்மளுடைய கேடகம், கர்த்தர் தான் நம்மளுடைய தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். நாம் எப்பெல்லாம் தோய்ந்து போய் கிடக்கிறோமோ கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு பதிலளிக்கிறவராக இருக்கிறார். என் பிரியமான சகோதரனே சகோதரியே, ஈவன் உங்கள் வாழ்க்கையில் கூட சொத்து பிரச்சனையா, உங்கள் வாழ்க்கையில் கூட எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு காரியம் கிடைக்காம என்னை ஒதுக்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சம்டைம்ஸ் ஈவன் உங்களுடைய பர்த் ரைட், நான் தான் அக்கா, நான் தான் அண்ணன், ஆனால் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கலையே, என்னுடைய இப்போ எனக்கு பிறகு பிறகு பிறந்த என்னுடைய சகோதரனோ சகோதரியோ எல்லாத்தையும் ஆளுகை செய்கிறாங்களே நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? Remember one thing, it is God who lifts our heads up. உலகம் இன்றைக்கி நான் உங்களை பார்க்காத ஒரு ஒரு உலகம் தராத ஒரு மகிமையை, உலகம் தராத ஒரு கனத்தை கொடுக்க வல்லவர் தேவனாக இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிட்டா போதும். அவரை பார்த்து சொல்லுங்க, அப்பா இந்த வசனம் இன்னைக்கு எனக்காக தான் நீங்கள் பேசியிருக்கிறீங்க, நான் உங்களை நோக்கி கூப்பிடுறேன், நீங்கள் என் தலையை உயர்த்துகிற தேவனாய், என்னை கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீங்க, இந்த வசனத்தை நான் பிடிச்சு கொள்கிறேன் என்று ஜெபித்து பாருங்க. இந்த வாரத்திலே, இந்த கிழமையிலே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.